மத வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் 1991, Places of Worship Act 1991 சட்டப்படி ஒரு ஏற்கனவே உள்ள ஒரு மத வழிபாட்டு சின்னமோ அல்லது வேறு மாற்று மத வழிபாட்டு இடம் இருந்தால் அதை அப்படியே பாதுகாக்க வேண்டுமே தவிர அதை மாற்றுவதற்கான உரிமை எங்களுக்கு சட்டப்படி கிடையாது. நாங்கள் இன்றைக்கி புதுசாக போய் ஏற்றுனா சட்டம் எங்களை தடுக்கிறது, அது குற்றம்னு சொல்லுது. 1991ஆம் ஆண்டு பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்டத்தில் இந்தியாவில் உள்ள மத வழிபாட்டு தலங்கள் 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி எப்படி இருந்ததோ அதே போல் இருக்க வேண்டுமே தவிர அதை மாற்றுவதற்கான உரிமை யாருக்கும் கிடையாது, யாரும் வழக்கும் தொடுக்க முடியாது. எனவே நீதிபதி GR Saminathan அவர்கள் முன்பாக இவர்கள் தொடுத்த வழக்கு என்பதே செல்லாது, அது மத வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டத்துக்கு எதிரானது என்பதை நாங்கள் சொல்கிறோம். எனவே அவர் போட்டிருக்கிற உத்தரவு, நீதிபதி திரு GR Saminathan அவர்கள் வழங்கியிருக்க உத்தரவு என்பதை எங்களால் சட்டப்படி அமல்படுத்த முடியாது, பாராளுமன்றத்தின் சட்ட தடை இருக்கிறது என்று இரண்டாவது வாதத்தை முன்வைத்தார். மூன்றாவதாக, இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட முறை, விசாரித்த முறை எல்லாமே சரியான முறையில் இந்த வழக்கு விசாரணை என்பதே நடைபெறவில்லை. குறிப்பாக கார்த்திகை மாதம் தீபம் ஏற்றும் தேதி ராமரவிக்குமாருக்கோ மற்றவர்களுக்கோ ரொம்ப காலமாக தெரியும். காலன்று சித்திரையிலே வந்துருச்சு. சித்திரை மாதத்திலிருந்து பல்வேறு மாதங்கள் கார்த்திகை வரை அவர்கள் பல நீதிமன்றங்களை தவிர்த்து, பல நீதிபதிகளை தவிர்த்து ஏன் காத்திருந்தார்கள்? அவர்கள் கடைசி நேரத்தில் வந்து வழக்கு தாக்கல் செய்து கடைசி நேரத்தில் இந்த குறிப்பிட்ட அமர்வை தேர்வு செய்து வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார்கள்.